Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு அப்பம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வெளியில் வந்து அவுட்டர் லேயர் நல்லா கரமுரன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அப்பம் எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்க அளவு பார்த்திங்கன்னா, நம்ம சாதாரண எப்போவும் காப்பி குடிக்கிற டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசியும் நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அது கூட ஒரு 4-5 ஏலக்காயும் போட்டு நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு வந்து மாவு நைஸாக அரைக்க வேண்டாம், நமக்கு குருணை குருணையாக அரைச்சா போதும், ரவை பக்குவத்துக்கு அரைச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இனிப்பு நான் வந்து வெல்லம் வந்து பாகு காய்ச்சி ஊற்றுறேன். பாகுனா கம்பி பதம்லாம் வேண்டாம், வெல்லம் நமக்கு கரைஞ்சா போதும். இதில் வந்து இப்போ நான் சேர்க்குற அளவு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்க்குறேன். இன்னொரு 1 டம்ளர் அளவுக்கு மைதா சேர்க்க போகிறேன். அப்போ நமக்கு வந்து 3.5 டம்ளர் பக்கம் வந்துடும் நமக்கு அளவு. அதுக்கு வந்து இனிப்பு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து அதில் பாதி சேர்த்துருக்குறேன். இப்போ 3.5 டம்ளர் அளவுக்கு வருதில் நான் வந்து 2 டம்ளர் பக்கம் வெல்லம் சேர்த்தேன். வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி இந்த சூடாக இருக்கிற பாகை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்கிற மைதாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மணி நேரம் பக்கம் நான் வந்து அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போது இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மைதாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் பக்கம் நம்ம வந்து அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா நைட்டில் நம்ம இதே மாதிரி மாவு அரைச்சி பாகு காய்ச்சி ஊற்றி மைதாவையும் மிக்ஸ் பண்ணி நைட்டில் வச்சுட்டு படுத்துடலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம சுடுறதுக்கு வசதியாக இருக்கும். மைதாவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். எள் இருந்துச்சுன்னா கருப்பு எள் சேர்த்துக்கிட்டாவும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து எள் சேர்க்கலை. அவ்வளோதான், மூடி எடுத்து வச்சாச்சு. ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, அவல் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் அவல் எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், 2 துண்டு சுக்கு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இந்த 2 பழம் எடுத்து வச்சுக்கேன், சின்ன பழம் தான். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பழத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பழத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பேக்கிங் சோடா போடணும்னு தேவை கிடையாது. நீங்கள் வேணால் போட்டுக்கலாம், ஆனால் இதுவே நல்லாயிருக்கும். சேர்க்காமலே ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்குவத்துக்கு நமக்கு வந்து மாவு கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம எடுத்து ஊற்றுற கரண்டியில் எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும் நமக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு.
நான் வந்து இப்போது பணியார சட்டியில் எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு வடை சட்டிலையும் கொஞ்சம் எண்ணெயை வந்து காய வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி நிறச்சி தேங்காயை வந்து சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வச்சுருக்க மாவில் வந்து கொட்டிக்கலாம். இந்த பழத்தை கலக்கிறது, இந்த தேங்காயை கலக்கிறது எல்லாமே நம்ம வந்து சுடும் போது செஞ்சுக்கலாம். ஊற வைக்கும்போது நம்ம செய்ய வேண்டாம், மாவு ஊறும்போது செய்ய வேண்டாம். நம்ம வந்து இந்த மாவை சுட ஆரம்பிக்கும் போது நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கிறேன் பனியார் சட்டியில். இதை ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றினாலும் வசதியாக இருக்கும், இல்லை கரண்டியில் வேணால் கரண்டியில் ஊற்றிக்கலாம். நான் எதுக்காக பக்கத்தில் எண்ணெய் சட்டியும் வச்சுருக்கேன் அப்படின்னா, இதில் நம்ம பனியார் சட்டியில் மட்டுமே சுட்டு எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாகும். அதனால தான் நான் வந்து பக்கத்தில் எண்ணெயும் வச்சுருக்கிறேன். இதில் ஓரளவுக்கு நமக்கு திருப்பி விட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் மீதி அதில் தூக்கி போட்டோம், அந்த வடச்சட்டியில் இருக்க எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்குள்ளே திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமுமே ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸியாக முடியும், நல்லாவும் இருக்கும், மொறு மொறுன்னு கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே போதும். நான் ரேசன் பச்சரிசி தான் போட்டேன், அதிலே ரொம்ப நல்லா வந்தது. அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஈவனாக வந்ததுக்கப்புறம் தூக்கி எண்ணெயில் போட்டலாம். அப்போ உள்ளே நல்லா வெந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு லேசான இனிப்போட, இனிப்பு நமக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இனிப்பு வந்து பாதி இனிப்பு தான் சேர்த்துருக்கேன். அதுவே நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. வச்சு சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு வசதியாக இருக்கும். சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுக்குறக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி தான் வடச்சட்டியில், இதை பணியார சட்டியில் இவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமான்னா தேவையில்லை. நமக்கு கொஞ்சமாக நம்ம எப்பவும் பணியாரம் சுடுற போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஒவ்வொரு குழிக்கு ஊற்றுறோம் அப்படின்னா அதுலேயும் ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயில், வடச்சட்டியில் இருக்க எண்ணெயில் போடாமல் கூட நம்ம எடுத்து வைக்கலாம். ஆனால் அப்போவே சாப்பிட்டு முடிக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நமக்கு வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அவ்வளோதான். இந்த மாதிரி மீதம் இருக்க மாவையும் வந்து நம்ம வடச்சட்டியில் பனியார் சட்டியில் பொரிஞ்சதுக்கப்புறம் வடச்சட்டியில் எடுத்து போட்டு பொரிஞ்சு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடைசி செட்டு வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் போட்ட அளவுக்கு வந்துட்டு இந்த 3.5 டம்ளர் மாவுக்கு வந்து எனக்கு 55 அப்பம் வந்துச்சு. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம கடைசிக்கு வந்தாச்சு. இதையும் நம்ம வந்து திருப்பி விட்டு எடுத்து போட்டுக்கலாம். கடைசி ஒரு சட்டிக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அந்த பனியார் சட்டியில், அதில் தான் நான் வந்து பொரித்து எடுத்தேன். அவ்வளோதான் பாருங்கள். ஈஸியான வேலை. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டுமே போதும், ரொம்ப அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான அப்பம் நமக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.